வெனிசுலா மீது படுபயங்கரமான தாக்குதலை அமெரிக்கா நிகழ்த்தி இருக்கிறது. அந்த நாட்டினுடைய அதிபர் நிக்கோலாஸ் அவரது மனைவி பிள்ளைகளை வந்து கைது செய்து வைத்திருக்கிறார்கள். வெனிசுலாவிற்கும் அமெரிக்காவுக்குமான இந்த தர்க்கத்திற்கான காரணங்கள் என்ன? அரசியல் பிரச்சனைகள் என்ன? வெனிசுலாவினுடைய எண்ணெய் வளங்களையும் கனிம வளங்களையும் கொள்ளையடிப்பதற்கான திட்டம் இதில் இருக்கிறதா? அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக எழும்பி இருக்கக்கூடிய கலக குரல், மக்களுடைய மனநிலை, அங்கு இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனைகள், இவைகளை எல்லாம் இதோடு நாம் பொருத்தி பார்க்கலாமா? உலக அளவில் இது என்னென்ன மாற்றங்களை நிகழ்த்தக்கூடும் பார்ப்போம் காணொலி. அமெரிக்காவிற்கும் வெனிசுலாவிற்கும் நீண்ட காலமாகவே ஒரு பகை இருந்து கொண்டிருக்கிறது. வெனிசுலாவை இந்திய நிலப்பரப்போடு ஒப்புமைப்படுத்தும் போது மூணுல ஒரு பங்கு தான் வெனிசுலாவினுடைய நிலப்பரப்பு வரும். ஆனா எண்ணெய் வளத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா சவுதியை விட அதிகமாக எண்ணெய் வளம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடாக வெனிசுலா இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவர்களுக்கு வெளியில வந்து விற்பனை பண்ண முடியல. அதற்கான தடைகளை அமெரிக்கா விதித்திருக்கு. எப்படி ஈரான் நாட்டிற்கு ஒரு தடையை விதித்து அந்த நாடு இனி மேலே எழும்பி வர முடியாத அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகளை, சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறதோ, அதுபோல வெனிசுலாவிற்கும் இவர்கள் வந்து தடை விதிச்சாங்க. இந்த ஒபேக் கூட்டமைப்பிற்கு எண்ணெயினுடைய விலையை நிர்ணயிப்பது, அதை விற்பனை பண்றது, முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது. இந்த கூட்டணியில மிக முக்கிய நாடாக வெனிசுலா இருந்து கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு அவர்களுக்கு அங்க வந்து பவர் இல்லை. அந்த அளவுக்கு ஆக்கி முடித்து விட்ட வேலையை அமெரிக்கா செய்திருக்கிறது. இவர்களுடைய எண்ணெய் வளங்களை யார் யார் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சைனா கள்ளத்தனமாக எண்ணெய் வளங்களை வந்து வாங்கிட்டு இருக்கு. சமீபத்தில் ஒரு கப்பலை அமெரிக்கா வந்து பிடித்தது. நமக்கு ஈரானுக்கும் தெரியும், ஈரான்ல நமக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஈரான்ல மிகப்பெரிய அளவுல எண்ணெய் வளம் இருக்கு, அவர்களுக்கு விற்பனை பண்ண முடியல. இது மாதிரி கடத்தல் மூலமாகத்தான் அவர்கள் வந்து விற்பனை பண்றாங்க. இப்போ ஈரான்ல தொழில் பண்ணக்கூடிய குமரி மாவட்டத்தை சார்ந்த, தமிழகத்தை சார்ந்த நம்முடைய சொந்தக்காரர்கள், சொந்தங்கள் எல்லாம் இருக்கிறாங்க அங்க. அவர்கள் சொல்லக்கூடியது, இந்த விசைப்படகுகளுக்கு வாரத்திற்கு ஒரு முறை ஐயாயிரம் ஆறாயிரம் லிட்டர் வந்து டீசல் அடிப்பாங்க. இதெல்லாம் இலவசமாக. அதாவது எண்ணெய் கிணறுகளில் நம்ம கோரி எடுத்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு மலிவான முறையில் அங்கே எண்ணெய் இருக்கு. வெளியில அவர்களால் விற்பனை பண்ண முடியல. யுஏஇ, சவுதி அரேபியா, பஹ்ரைன் மாதிரியான நாடுகளில் இருக்கக்கூடிய படகுகளில் கள்ளத்தனமாக வாங்கிட்டு வந்து இங்கே விற்பனை பண்றாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல தான் வெனிசுலாவும் எண்ணெயை வந்து விற்பனை பண்ணுது. அவர்கள் வருடத்திற்கு முந்நூறு பில்லியன் பேரல் அளவிற்கு தயார் பண்றாங்க. ஆனால் அவர்களால் விற்க முடிந்தது எட்டு பில்லியன் பேரல் தான். அந்த அளவுக்கு நெருக்கடியை அமெரிக்கா கொடுத்து கொண்டிருக்கிறது.
இப்போ அமெரிக்கா என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தாங்கன்னா, வெனிசுலாவிலிருந்து தான் கொக்கைன் வந்து பெருவாரியாக அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது, எங்க நாட்டை சீரழிச்சிட்டு இருக்கக்கூடியது வெனிசுலா அப்படிங்கிற படுபயங்கரமான குற்றச்சாட்டை அமெரிக்கா வச்சிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த போதைப்பொருள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயில தான் வெனிசுலா நாடே இயங்குது அப்படிங்கிறத அமெரிக்கா சொல்லுது. அதுபோல அமெரிக்காவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்காக அழிவு தரக்கூடிய ஆயுதங்களை அவர்கள் வந்து சேகரித்து வச்சிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய இறையாண்மையை பாதிக்கக்கூடிய விஷயங்களை நாங்க வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றார். அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயமும் ட்ரம்ப் பேசுறாரு. அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் நிலையங்கள் எல்லாம் பழுதாகி இருக்கு, அதை அமெரிக்க நிறுவனங்கள் போய் சரி பண்ணும். இதுல இருந்தே தெரியும் என்ன நோக்கத்திற்காக அமெரிக்கா வெனிசுலாவை பிடித்திருக்கிறது, அந்த அதிபரை கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ இந்த ஒரு செய்தியிலிருந்தே அவர்களுடைய நோக்கம் வெட்ட வெளிச்சமாக உலகிற்கு தெரிய வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது. எப்படி ஈராக் மீது சதாம் ஹுசைன் அங்க இருக்கக்கூடிய இன்னொரு இன மக்களை அழித்தொழித்தார் அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி அமெரிக்காவினுடைய நேசப்படைகள் அங்க போய் சதாம் ஹுசைனை பிடித்து தூக்கில் போட்டார்களோ, அதே போல இங்கேயும் ஒரு நிகழ்வை இவர்கள் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு திரும்ப வந்து நடந்துட்டு இருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவர் மீதான குற்றச்சாட்டை விசாரித்து அவருக்கு தண்டனை வழங்கும். அவர்களுடைய நீதிமன்றம் அவர்கள் கைது பண்ணது, அவர்கள் என்ன தண்டனை வழங்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த தண்டனையை அந்த நீதிமன்றம் வழங்கும். வேற ஒன்றும் இதுல இல்லை. அப்போ இவர்களுடைய நோக்கம் வந்து தெளிவு. இன்னொன்னு, இதை ஒட்டி அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு ட்ரம்ப் பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல பத்திரிகையாளருடைய கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். வெனிசுலாவை அமெரிக்கா நிர்வகிக்கும், அங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை நிர்வகிக்கக்கூடிய மேற்பார்வை செய்யக்கூடிய வேலையை அமெரிக்கா செய்யும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்கிறார். பலரோட நாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இதுலதான் வெனிசுலா நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மரியா கொரினா மச்சோடா அப்படிங்கிற ஒரு நபர், அவருக்கு சமீபத்துல நோபல் பரிசு எல்லாம் கொடுத்தாங்க. இவரைத்தான் இவர் வந்து அதிபராக ஆக்குவார், அதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு பரவலாக அப்படி பேசப்படுகிறது. இதை கேட்கும்போது அவர் சொல்றாரு, இவருக்கு மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு செல்வாக்கு இல்லை, அவர் நல்ல மனிதர், ஆனா அவருக்கு பெரிய அளவு செல்வாக்கு இல்லை, ஆனாலும் நாங்க உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத ட்ரம்ப் அவர்கள் பேசுறார். இதுல இன்னொரு விஷயத்தையும் நமக்கு உற்று நோக்க வேண்டியது இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, இந்த நேரத்துல ஏன் ட்ரம்ப் இப்படி ஒரு செயலை செய்ய வேண்டும், இராணுவ நடவடிக்கையை ஈடுபட வேண்டும் அப்படி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்வினைகள் மக்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு போய்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவிலேயும் உள்நாட்டில் ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால தான் இப்படி ஒரு முடிவை ட்ரம்ப் அவர்கள் எடுத்தார் அப்படின்னு சொல்லி உலக அரசியல் பார்வையாளர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு, அந்த போரை நிறுத்துறதுக்கான முயற்சியை ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிறார். இந்தியா ரஷ்யாவிட்ட இருந்து எண்ணெய் வாங்குது, அந்த எண்ணெயில வரக்கூடிய வருவாயை வைத்துத்தான் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான போரை நடத்தி கொண்டிருக்கு. அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு இருபத்தி அஞ்சு சதவீதம் அபராதத்தை விதித்து இந்தியாவினுடைய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேல வரியை ஏத்திட்டாரு ட்ரம்ப். அப்போ ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசுறது, இன்னொரு பக்கம் தாந்தோண்டித்தனமாக தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வெனிசுலா மாதிரியான நாடுகளை பிடிப்பது, இப்படிப்பட்ட வேலைகளை ட்ரம்ப் செய்துட்டு இருக்கிறார். அப்போ இதுல ட்ரம்பினுடைய சுயநல அரசியல் நமக்கு தெளிவாகிறது. வெனிசுலாவினுடைய அதிபரை கைது செய்கிறதுக்கு முன்னால அவரை குற்றம் சாட்டும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை இவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. கடந்த நான்கைந்து மாதங்களாக கரிபியன் கடல் பகுதியில் வரக்கூடிய படகுகளை வந்து இவர்கள் பிடிச்சாங்க, தாக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுதான் அமெரிக்காவிற்கு இந்த போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு வரக்கூடிய கப்பல்கள் அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் வெனிசுலாவினுடைய சைட்ல இருந்து சொன்னது பார்த்தீங்கன்னா, அது வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்த கப்பல், ஏற்றுமதி கப்பல், மீன்பிடி படகுகள், அதை தாக்கக்கூடிய வேலையை அமெரிக்கா செய்கிறது. நாங்கள் அமெரிக்காவிற்கு எந்த விதமான போதைப் பொருளையும் கடத்தவில்லை அப்படிங்கிறத உறுதியாக வெனிசுலாவினுடைய அதிபர் வந்து சொன்னார். அப்போ இதையெல்லாம் தாண்டி நோட்டமிட்டு ஏற்கனவே ஏதாவது ஒரு நாட்டில் வந்து நீங்கள் தஞ்சம் புகுந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினாங்க. இன்னும் சொல்ல போனால் வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலாஸ், அந்த நிக்கோலாஸினுடைய விமான ஓட்டி, அந்த விமான ஓட்டியிடமே அமெரிக்கா பேரம் பேசுச்சு. ஏதாவது ஒரு நாட்டில் கொண்டு இறக்கிட்டு நீங்கள் போயிருங்க, உங்களுக்கு கோடிக்கணக்கான பணம், பாதுகாப்பு எல்லாத்தையும் அமெரிக்கா செய்யும் அப்படின்னு சொல்லி பேரம் பேசினாங்க. அதற்கு அவர் மசியவில்லை. நிக்கோலாஸ்ட்டே நேரடியாக அவரை ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஓடிப்போக சொன்னது அமெரிக்கா. நான் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிக்கோலாஸ் வந்து எதிர்வினையாற்றினார். இப்போ நிக்கோலாஸ் வந்து அந்த வெனிசுலா நாட்டு மக்களுக்கு நேர்மையாக இருக்கிறாரா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை. இப்போ நிக்கோலாஸை பொறுத்த அளவில் அங்கே உள்நாட்டில் மிகப்பெரிய குழப்பம் நிலவிட்டு இருக்கு.
விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பில்லை, மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து அங்கே இதை ஒட்டி நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்க்கக்கூடியவர்களை, போராட்டக்கூடியவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிறது, பலரையும் கொலை செய்வது, இப்படி அவருடைய கதை ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. இப்போ அதனால நிக்கோலாஸும் பெரிய அளவுக்கு மக்கள் சார்ந்த ஒரு அதிபராக இருக்கவில்லை. இதற்கு முன்னால இருந்த நிக்கோலாஸுக்கு முன்னால இருந்த அதிபரும் அமெரிக்காவினுடைய கண்ணில் விரல் விட்டு ஆட்டக்கூடியவராக இருந்தார். அமெரிக்காவினுடைய அபிலாசைகளுக்கு அஞ்சாதவராக இருந்து கொண்டிருந்தார். அப்ப இந்த நிலையில எப்படியாவது வெனிசுலாவை தங்களுடைய கைவசம் கொண்டு வந்து அதனுடைய வளங்களை சுரண்ட வேண்டும், அதன் மூலமாக அமெரிக்காவை பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த விஷயம் நடந்திருக்கிறது. இதற்கு ரஷ்யா, சைனா உட்பட பல்வேறு நாடுகள் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றன. வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரியும் இந்த பிரச்சனையில வேற வேற நாடுகள் எந்த மாதிரியான நிலைப்பாடுகளை எடுக்கின்றன, என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.